தொலைபேசி வாயிலாக மூத்த பத்திரிகையாளர் முனைவர் R K Radhakrishnan இணைகிறார். வணக்கம் திரு ஆர்கே.
வணக்கம் தம்பி.
வணக்கம். இப்ப விஜயனுடைய பேச்சை நீங்க பார்த்திருப்பீங்க. கடந்த முறையை காட்டிலும் இந்த முறை கூடுதல் அழுத்தமா அவர் பேசினதாக பல்வேறு தரப்பினரும் தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. விஜயனுடைய பேச்சை நீங்க எப்படி பாக்குறீங்க? குறிப்பா டிவிகே வர்சஸ் டிஎம்கே தான் இருக்க போகுதுன்னு அவர் சொல்லக்கூடிய அந்த நம்பிக்கையை எப்படி புரிஞ்சுக்கலாம்?
நிச்சயமாக என்னை பொறுத்தளவுல வந்து விஜயினுடைய பேச்சு இந்த முறை இன்னும் கொஞ்சம் தெளிவு இருக்கிறதாக நான் பார்க்கிறேன். அதே நேரத்தில் அவர்களுடைய அந்த தீர்மானங்கள்ல அந்த தெளிவின்மை நான் காண்கிறேன். அதாவது மேலோட்டமாக செய்கின்ற ஒரு தீர்மானங்களாகத்தான் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. குறிப்பாக நீங்க பாத்தீங்கன்னா பல விஷயங்கள் சொல்லலாம். நான் ஒன்று ரெண்டு விஷயத்தோட நிறுத்திக்கிறேன். இலங்கை தமிழர்கள் பிரச்சனைக்கு பொது வாக்கெடுப்பு நடத்த வேண்டும், அதுவே ஒரே தீர்வாக இருக்கும் என்று பேசியிருக்கிறார். இது எங்க இருக்கிற இலங்கை தமிழர்கள், இலங்கையில் இருக்கின்ற இலங்கை தமிழர்களா? இங்க ஒரு 1 லட்சம் பேர் இருக்கானே, அவனை பத்தி கவலையே கிடையாது என்ற கேள்வி நிச்சயமாக எழுகிறது. அதுலயும் குறிப்பாக பாத்தீங்கன்னா 30,000 பேர் வெளியே இருக்காங்க, 58,000 பேர் வந்து கேம்ப்ல இருக்காங்க. இந்த 30,000 பேர் வெளியிருக்கிற நபர்களால தமிழ்நாட்டுல ஒரு அச்சுறுத்தலும் கிடையாது. ஆனா 58,000 பேரை வந்து கேம்ப்ல அடைச்சு வைக்கிறதுனால தமிழகத்துக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு வந்துருமா என்ற அந்த கேள்வி எல்லாம் இருக்கிறது. இதுக்குள்ளால ஒரு கேள்விக்குள்ளாலையும் போகாம அங்க ஒரு பொது வாக்கெடுப்பு நடத்தணும்னு சொல்றது இது எந்த அளவுக்கு ஒரு பிரச்சனையை வந்து படிக்காதன் விளைவாக வருகின்ற இது ஒரு வெளிப்பாடாகத்தான் நான் பார்க்கிறேன். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களையும் குறிச்சுட்டே போகலாம். பட் இதை தாண்டி நிச்சயமாக அந்த ஸ்பீச்சில் ஒரு தெளிவு இந்த முறை வந்திருக்கிறது. இந்த தெளிவு தான் ஒவ்வொரு முறையும் நாம் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண வேண்டும். எதற்காக இதுவரை வந்து ஒரு மு க ஸ்டாலின் பேரையோ இல்லை என்றால் ஒரு மத்தியில் இருக்கின்ற அமைச்சர்கள் பேரையோ குறிப்பிட ஏன் இவ்வளவு தயக்கம் என்று புரியவில்லை. அந்த தயக்கம் என்று மாறி இருக்கிறது. தயக்கம் மாறிய ஒரு விஜயை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாமா என்று அடுத்த பேச்சு தான் அதை நிரூபிக்கும்.
சரி, தயக்கம் மாறிய விஜயின் பேச்சுன்னு ஓரளவுக்கு நீங்க சொல்றீங்க. ஆனா கடைசி அவர் முடிக்கும் போது ஒரு விஷயத்த சொல்றாரு, தவெக வர்சஸ் திமுக இடையிலே தான் 2026 சட்டமன்ற தேர்தல் போட்டின்னு. அவருடைய இந்த நம்பிக்கையை எப்படி பாக்குறீங்க? அப்படித்தான் களம் இருக்கா?
இல்ல, அது விஜய் சீமான் கூட சொல்லிட்டு தானே இருக்காரு, ஆட்சிக்கு வரப்போறோம் என்று. பல இடங்கள்ல போய் 2016 இருக்கின்ற அவருடைய டொரண்டோ கேம்பெயின் எல்லாம் பாத்தீங்கன்னா அட்டாசமா இருக்கும். அவர் தான் முதல்வர் எல்லாம் போஸ்டர் எழுதி அடிச்சு ஓட்டுனாங்க. ஏறத்தாழ அதே மாதிரி ஒரு கேம்பெயினாகத்தான் பார்க்க வேண்டியதா இருக்கிறது. முதல் முறையாக களங்காணுகின்ற ஒரு கட்சியினுடைய அதனுடைய நோக்கம் என்னவா இருக்கிறது? திமுகவை கீழே இருக்கிற நோக்கமா, தனக்கு வந்து முதலமைச்சராகக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்கா என்று பார்க்கின்ற நோக்கமான்னு பாத்தீங்கன்னா என்னை பொறுத்தவரை வந்து விஜய் அங்கேயும் தெளிவின்மை என்றுதான் பார்க்கிறேன். ஏனென்றால் இப்ப இருக்கின்ற சூழ்நிலையில் வந்து இப்ப இருக்கின்ற ஒரு ஒரு அவசியத்தை கருதி, இப்ப இருக்கின்ற காலத்தை கருதி அவர்கள் நிச்சயமாக ஒரு பெரிய ஒரு மெகா கூட்டணி அமைத்துக் கொண்டு அது யார் வந்தாலும் அதிமுக உட்பட இருக்கின்ற கட்சிகள் வந்தால் அதற்கு ஏதுவான ஒரு கூட்டணியைத்தான் அமைத்துத்தான் முன்னே செல்ல முடியும் என்ற ஒரு ஒரு நிலையை தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிறது. அதை புரிந்து கொண்டு பேசுகிறாரா, இல்லை வந்து இது சும்மா தன்னுடைய அந்த சப்போர்ட்டர்ஸ்க்கான ஒரு வீர வாசகமா எனக்கு தெரியவில்லை. அப்ப அந்த ஒரு நிலையில் தான் நான் இதை அணுக வேண்டியதா இருக்கிறது. அது என்னை பொறுத்தவரை இன்னமும் வந்து திமுகவை இறக்க வேண்டும் என்றது தெளிவு கிடையாது. அதே நேரத்தில் தான் முதல்வராக வர வேண்டும் என்ற தெளிவு இருக்கிறதாக நான் கருதுகிறேன். இது நிச்சயமாக திமுகவுக்கு தான் உதவுமே தவிர நிச்சயமாக இது விஜய்க்கும் உதவாது, அதிமுக உதவாது, எதிர்கட்சிகளுக்கும் உதவாது.
நன்றி திரு RK, இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு.